முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், காகம் உங்கள் தலையில் தட்டினால் அபசகுணமா? நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். ஒருவேளை நம் முன்னோர்களில் யாருக்காவது திதி கொடுக்க மறந்திருந்தால் அடுத்து வரும் திதி நாளில் முறையாக திதி கொடுங்கள். நமக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதையும் காகங்கள் முன்னெச்சரிக்கை செய்யலாம். இதனால் நாம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொதுவாக காகம் நமது தலையில் தட்டினால் அது மிகவும் அபசகுணமாக பார்க்கப்படுகிறது. அதில் உள்ள உண்மை என்ன? அப்படி காகம் நமது தலையில் தட்டினால் நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்பது குறித்து இங்கு பார்க்கலாம். காகம் நமது தலையில் தட்டுவது மிகவும் சாதாரண விஷயம். குறிப்பாக நமது முன்னோர்களை நாம் கும்பிட மறந்தாலோ அல்லது நம் முன்னோர்களுக்கு உரிய காலத்தில் திதி கொடுக்க மறந்தாலோ அவர்கள் நமக்கு ஞாபகப்படுத்தும் வண்ணமாக காகத்தின் ரூபத்தில் வரலாம். காகம் தலையில் தட்டினாலே காகத்தையும் சனீஸ்வரரையும் தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஒருவேளை நம் முன்னோர்களில் யாருக்காவது திதி கொடுக்க மறந்திருந்தால் அடுத்து வரும் திதி நாளில் முறையாக திதி கொடுங்கள். நமக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதையும் காகங்கள் முன்னெச்சரிக்கை செய்யலாம். இதனால் தான் நாம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பரிகாரம்: காகம் தலையில் தட்டினால் நம் வீட்டில் நல்ல எண்ணெய் விட்டு குல தெய்வத்தை வணங்கலாம். கோயில் விளக்கு ஏற்றினால் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு விளக்கு ஏற்றலாம். காகத்திற்கு நாம் அன்றாட உணவு வைக்கலாம். அடுத்து வரும் அமாவாசை நாளில் நம் முன்னோர்களுக்கு முழு படையல் போட்டு வழிபடலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வது நல்லது. காகம் தலையில் தட்டினால் நாம் செய்யும் காரியங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். காகம் குறித்து வேதம் என்ன சொல்கிறது? ஒரு நபர் காகத்திற்கு உணவளித்தால் காகம் அவரது கண்களுக்கு முன்பாக சாப்பிட ஆரம்பித்தால் அதுவும் ஒரு நல்ல அறிகுறியாகும். மனதின் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மத சாஸ்திரத்தின்படி காகம் சனி பகவானின் வாகனம். பலர் இந்த காகத்தை அசுபமாக கருதுகின்றனர். சாஸ்திரங்களில் இந்த காகத்தை பற்றிய பல தியானங்கள் உள்ளன. சாஸ்திரத்தின்படி காகங்கள் வீட்டிற்குள் வருமா அல்லது காகங்களை அழைப்பது நல்லதா, காகம் வீட்டிற்கு வருவது நல்லதா, இதை பற்றி வேதம் என்ன சொல்கிறது பாருங்கள். காகம் தண்ணீர் குடிப்பதை பார்ப்பது புண்ணியமா? சாஸ்திரத்தின்படி சாலை ஓரத்தில் உள்ள பாத்திரத்தில் காகம் தண்ணீர் குடிப்பதைக் கண்டால் அது ஒரு சுப நிகழ்ச்சி. இதன் பொருள் நீங்கள் நிறைய பணம் பெறலாம். மேலும் காலையில் வீட்டின் கிழக்கில் காகம் கூப்பிடுவதை பார்த்தால் அதுவும் நல்லது. காகம் சாப்பிடுவதை பார்ப்பது: ஒரு நபர் காகத்திற்கு உணவளித்தால் காகம் அவரது கண்களுக்கு முன்பாக சாப்பிட ஆரம்பித்தால் அதுவும் ஒரு நல்ல அறிகுறியாகும்.
மனதின் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. மேலும் ஒரு முக்கிய வேலைக்கு செல்லும்போது காகம் தென்பட்டால் அதுவும் நல்ல அறிகுறி. இந்த காட்சியை கண்டால் வேலைகள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. காகம் ஒரு ரொட்டி துண்டை கொண்டு வந்தால், ஒரு காகம் உங்கள் பால்கனியில் ஒரு ரொட்டி துண்டை அல்லது அதன் வாயில் வைக்கோல் போன்ற ஒன்றை கொண்டு வந்தால் அது மிகவும் நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. இது வீட்டின் உரிமையாளரின் அதிர்ஷ்டத்திலும் பெரும் செல்வத்தையும் நல்ல மாற்றங்களை குறிக்கிறது. காகங்களை அழைத்தல். நண்பகல் வேளையில் வீட்டின் வடக்கே காகங்களை அழைப்பது மங்களகரமானது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதைப்போல் காலையில் வீட்டில் கிழக்கில் காகம் கூப்பிடுவதைக் கண்டால் அது மிகவும் நல்ல அறிகுறி. நீங்கள் வேலை நிமித்தமோ அல்லது எங்கேயாவது சுற்றுலா சென்றாலோ உங்கள் வீட்டில் தாழ்வாரத்தில் காகங்கள் கூவுவதை பார்த்தால் அதுவும் நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. சுபராசி வீட்டின் பால்கனியில் அல்லது மொட்டை மாடியில் பல காகங்கள் ஒன்றாக கூவினால் அது சுப ராசியாக கருதப்படுகிறது. மேலும் வீட்டின் தெற்கு பகுதியில் காகங்கள் நடமாடுவது அபசமானது. கோவிலில் காகத்தை பார்ப்பது. கோவிலில் காகம் தென்பட்டால் அது அசுப அறிகுறியாகும். பணம், சொத்து மதிப்பு அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் அதிகாலையில் காகங்கள் வீட்டிற்கு அழைப்பதை கேட்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இதன் மதிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் நம்பப்படுகிறது. இத்துடன் முடிவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.